بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, புனிதமிக்க ஜும்ஆ கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு முறை ஒரு மனிதர் நபி அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ் ஔசினி, எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள், வசியத்து செய்யுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து கேட்குறாங்க. அப்ப ரசூல்லாங்க அந்த நபித்தோழரை பார்த்து, மனிதரை பார்த்து, லா தகுதப் வலக்கல் ஜன்னா, நீங்க கோபப்படாதீங்க, allah உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான் அப்படின்னு. ஃபரத்தத மிராரன், அவருக்கு அந்த உபதேசம் ரெண்டு வார்த்தையில முடிஞ்சது. சின்ன ஒரு உபதேசத்தை ரசூல்லாங்க சொன்னதை மாதிரி இருந்ததுனால திரும்ப திரும்ப கேட்குறாங்க, ஔசினி யா ரசூலல்லாஹ், ஔசினி யா ரசூலல்லாஹ். திரும்ப திரும்பவும் ரசூல்லாங்க அவரை பார்த்து, லா தகதப் வலக்கல் ஜன்னா, நீங்க கோபப்படாதீங்க, நீங்க கோபப்படாதீங்க, allah உங்களுக்கு சொர்க்கத்தை தர போதுமானவன் என்ற பதிலையே தான் வழங்கி கொண்டிருந்தார்கள். இந்த கோபம் என்ற மனிதனுடைய இந்த கெட்ட பண்பு அல்லது கெட்ட தன்மை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும், ஆண்கள் பெண்கள் என்ற எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லாரிடத்திலையும் காணப்படுகின்ற ஒரு தன்மையாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த கோபத்தினுடைய விளைவுகள் என்ன? ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க கோபப்படாதீங்க, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னாங்க அப்படின்றதை பார்க்கின்ற போது, ஆரம்பமாக ஒரு மனிதனுடைய கோபம், அந்த கோபத்தின் பின் விளைவு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பண பலத்தின் திமிரை வெளிப்படுத்துவதாக இருக்கும் அந்த கோபம், அல்ல பதவி என்ற அந்த பலத்தின் ஆணவத்தை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கும் அந்த கோபம், படித்த ஒருவன் என்ற அந்த அடிப்படையில் அவனுடைய ஆணவத்தின் வெளிப்பாடாக கோபம் இருக்கும். அதே போல நான் முதலாளி, நீ என்னிடத்துல வேலை செய்பவன், அல்லது ஆண் என்ற நான் ஆண், நீ மனைவி, நீ பெண். அப்ப கோபத்தினுடைய பின்புலத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பெருமை, ஆணவம், அகௌரவம் இதுகளுடைய வெளிப்பாடாக தான் ஒரு மனிதன் கோபத்தை வெளிப்படுத்துவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எந்த மனிதனிடத்துல பெருமை சிறிதளவும் இருக்குமோ அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான். அப்ப அதற்குண்டான அடையாளத்தை, பெருமைக்குண்டான ஒரு மனிதனிடத்தில் ஆணவம் இருக்கின்றதற்கான அடையாளத்தை நபி அவர்கள் கூறுகின்ற போது, அல் கிபுரு, அந்த மனிதன் அடுத்தவர்களை அற்பமாக இழிவாக நினைப்பான். பத்தருல் ஹக், உண்மையை மறைப்பான். இப்ப அடுத்தவங்களை அற்பமாக நினைக்கிறதுனாலதான் அவனிடத்துல பெருமையே வருது. கோபத்தின் வெளிப்பாடு என்ன? நீ என்னை விட காசுல குறைஞ்சவன், படிப்புல கீழே உள்ளவன், பதவியில கீழே உள்ளவன், ஆண் என்று நீ பெண்ண, பெண் என்னை விட கீழே உள்ளவங்க, நான் முதலாளி, நீ வேலை செய்யறவன். அப்ப அடுத்தவர்களை அற்பமாக நினைப்பதனுடைய வெளிப்பாடுதான் கெட்ட பண்பாகிய கோபத்தின் வெளிப்பாடு. அது பெருமையினுடைய அடையாளம் அப்படின்றத நாங்க பார்க்கலாம். எனவே இந்த அறிகுறி, இந்த அடையாளம் எந்த மனிதனிடத்தில் இருக்குமோ அவன் சொர்க்கம் நுழைய மாட்டான். உலகத்துல எங்களை விட எல்லா வகையிலையும் உயரத்துல இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட முடியுமான சந்தர்ப்பங்கள், கட்டாயம் இந்த இடத்துல கோபப்பட்டு தான் ஆக வேண்டும் அப்படியான சந்தர்ப்பங்கள்ல கூட ஒரு கணவனாக, ஒரு ஆட்சி தலைவனாக, ஒரு சகோதரனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்படவே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அந்த முன்மாதிரியை எங்களுக்கு பார்க்கலாம். சில உதாரணங்கள். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு அபூபக்கர், உமர் ரதியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேரையும் விருந்துக்கு கூட்டிட்டு வராங்க. வந்தா வீட்டில் எந்த சமையலும் செஞ்சதில்லை. அப்போ பக்கத்து வீட்டில் தன்னுடைய இன்னொரு மனைவியுடைய வீட்டிலிருந்து ஒரு தட்டில் பேரிச்சம்பழம் வருது. இதை பார்த்ததும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு கடுமையான கோபம். என் வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்கிறவங்க நீங்க சாப்பாடு கொடுத்து அனுப்புறீங்களான்னு ரசூலான கையில் இருந்த தட்டை விருந்தாளிகள் முன்னாடியே தட்டி விடுறாங்க. தட்டு கீழே விழுது, ரெண்டா உடையுது, சாப்பாடும் சிதறுது, இச்சப்பழமும் சிதறுது.
இப்போ எங்க வீட்டுக்கு நாங்க ரெண்டு மூணு நண்பர்களை கூட்டிட்டு போய்க்கிற சந்தர்ப்பத்துல எங்க தங்கச்சோ அல்ல எங்க மனைவியோ எங்க மகளோ இப்படி நடந்துக்கிட்டா எங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குனிஞ்சாங்க, சிதறின ச தட்டு அவரே ஒன்று சேர்த்தாங்க, ஈச்சம்பழத்தை ஒன்று சேர்த்தாங்க. நபித்தோழர்களை பார்த்த காரத் உம்முக்கும், உங்களோட உம்மா கொஞ்சம் ரோஷப்பட்டுட்டா, மூமின்களுடைய தாய்மார்கள் தானே என்று ரசூல்லாங்க அவங்களுக்கு கோபப்பட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம், ஒரு ஆணாக ஒரு கணவனாக. ஆனால் ரசூல்லாங்க கோபப்பட இல்லை. அதே போல ஒரு முறை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து இந்த ரசூல்லாங்க கிட்ட, யார் ரசூலல்லா வாரசா, தலை ரொம்ப வலிக்குது யா ரசூலல்லா. அப்போ ரசூல்லாங்க ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், ஜாக்கி லவ்கான வான ஹையுன், நான் உயிரோடு இருக்கின்ற போது இதே தலைவலியில நீங்க மரணித்தீங்கன்னு சொன்னா ஃபஅஸ்தக்ஃபிரு லகி ஃபஅதுஉ லகி, உங்களுக்காக அல்லாஹ்விடத்துல நான் பிரார்த்தனை செய்வேன், உங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்பேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய பாவ மன்னிப்பு பிரார்த்தனை என்றது எவ்வளவு உயரமானது, எவ்வளவு மிகச்சிறந்தது. உடனே ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹ்களை பார்த்து சொல்றாங்க, நான் எங்க மௌத்தா போகணும்னு நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க மற்ற மனைவிமார்களோட குடும்பம் நடத்துறதுக்கு அப்படின்னு. உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வாராசா, இப்போ உங்களுக்கு இல்லை தலைவலி, எனக்கு தான் தலைவலி என்று ரசூலுல்லாஹ் சிரித்து கொண்டே அந்த பதில ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு சொல்றதை பார்க்கலாம். கோபப்பட முடியுமான்னு ஒரு சந்தர்ப்பம், நான் என்ன பேசுறேன், நீங்க என்ன பேசுறீங்க, உங்களுக்கு சார்பா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை நான் சொல்றேன், அப்படி இருந்து நீங்க வந்து இப்படி பேசுறது, நாங்க அப்படித்தானே பேசுவோம் எங்க மனைவிமார்களோட. ஒரு ஆணாக தன்னுடைய ஆண் ஆதிக்கத்தின் வெளிப்பாடாக மனைவி இடத்துல நாங்கள் எங்களோட கோபத்தை வெளிப்படுத்தும் போது நான் ஆண் அப்படின்ற அந்த ஆணின் ஆதிக்கத்தை தான் அந்த கோபத்தை வெளிப்படுத்துவோம். அப்படி கோபத்தை வெளிப்படுத்த முடியுமான எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபத்தை வெளிப்படுத்த இல்லை. ஏன்னா அன்னைக்கு நான் அதான் அல்லாஹ்வுடைய தூதரும் அந்த அதிகாரத்தை பயன்படுத்த இல்லை. தான் ஆண் என்ற அதிகாரத்தை எங்கேயுமே பயன்படுத்தவில்லை, நான் தூதர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தவில்லை, நான் ஆட்சி தலைவன் என்ற அதிகாரத்தை எங்கேயுமே பயன்படுத்தவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சிரித்து கொண்டே சிறந்த முறையில் கோபத்தை வெளிப்படுத்தாம அழகான முறையில் கையாண்ட பல சந்தர்ப்பங்களை எங்களுக்கு பார்க்கலாம். எனவே இது அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல நானும் நீங்களும் படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடம். எங்களுடைய மனைவிமார்களோடு நாங்கள் குடும்பம் நடத்துகின்ற போது அவர்களுக்கு அதை புரிய வைக்க வேண்டும். மார்க்கம் சம்பந்தம் இல்லாத எந்த காரியத்திலையும் நான் உன்னோடு முரண்பட மாட்டேன், கோபப்பட மாட்டேன் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஆண்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அதே போல ஒரு ஆட்சி தலைவனாக ஒரு யூதன் அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுக்கு வர்றான், வெளியிலேயும் இல்லை வீட்டுக்கு வர்றான். வந்து ரசூலுல்லாஹ்களை பார்த்து சொல்றாங்க, அஸ்ஸாமு அலைக்க, உங்கள் மீது சாபம் உண்டாகட்டும் என்று. ரசூலுல்லாஹ்களும் அவனுக்கு திரும்பி அலைக்க அவ்வளவுதான் சொல்றாங்க.
மதீனாவுல ஆட்சி தலைவராக இருக்கின்றார், நீ என்ன போய் நாசமாகட்டும் என்று என் வீட்டுக்கு வந்தே சொல்றியா என்று அந்த அதிகாரத்தின் வெளிப்பாடாக அவனை என்ன வேணாலும் செய்திருக்கலாம். ரசூலுல்லாஹ் அஸ்ஸாமு உனக்கும் உண்டாகட்டும் என்று சொல்றாங்க. உள்ள இருந்த ஆயிஷா ரதியல்லாஹு அவங்க கடுமையாக பேசுறாங்க, நீ நாசமா போகணும். கடுமையா பேசும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆயிஷாவே வாய மூடுங்க, யார் ரசூலுல்லாஹ் அவன் என்ன பேசுறான்னு நீங்க கேட்கலையா, அதுக்கு தான் நான் ரிப்ளை கொடுத்துட்டேன், வாலைக்கு உனக்கும் உண்டாகட்டும் என்று. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல கோபப்பட முடியுமாக இருந்தும் தன்னுடைய நல்ல பண்பை வெளிப்படுத்தியதை பார்க்கலாம். எங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு துண் ஒரு கிராமவாசி அல்லாஹ்வுடைய தூதத்துல கழுத்துல துண்டை போட்டு நசுக்கி அதனுடைய அந்த அடையாளம் கூட கழுத்துல இருந்துச்சு. முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்களோட பைத்துல் மால்லேருந்து கடன் தாங்கன்னு கேட்குறாங்க. பக்கத்துல இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் திரும்பி அவரை பார்த்து சிரிக்கிறாங்க, என்னடா கேட்கறது கடை, அதை கேட்கறது கூட உனக்கு என்ன முறையில கேட்கணும்னு தெரியலை என்று ரசூலுல்லாஹ் கோபப்படையில கோபப்பட முடியும், என்ன வேணாலும் அவனை செய்திருக்கலாம், ஆனா ரசூலுல்லாஹ் செய்ய இல்லை. அதே போல ஒரு பள்ளிக்கு ஒரு கிராமவாசி வந்து சிறுநீர் கழிக்கிறாரு, எல்லா நபித்தோளும் ஓடி போறாங்க. ரசூலுல்லாஹ் விடுங்க விடுங்க அவர் கழிக்கட்டுமே, அதுக்கப்புறம் அவருக்கு புரிய வைக்கிறாங்க. கடைசியாக அந்த கிராமவாசி எப்படி dua கேட்கிறார் என்றா, அல்லாஹ் மர்ஹம்னி வ முஹம்மதா, இறைவா எனக்கும் முஹம்மதுக்கும் நீ அருள் புரி, வலா தர்ஹம் மஅனா கைரா, எங்க ரெண்டு பேரோடையும் சேர்த்து வேறு யாருக்கும் நீ அருள் புரிஞ்சிடாதே. அவங்க கோபப்பட்டாங்க, தடுக்க வந்தாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் விசாலமானது, நீங்க எங்க ரெண்டு பேரோடைய மாத்திரம் சுருக்கிக்கிட்டாங்களே என்று. இப்படி எத்தனையோ செய்திகளை எங்களுக்கு பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவனாக ஒரு ஆணாக கோபப்பட முடியுமான சந்தர்ப்பம், ஒரு ஆட்சி தலைவனாக கோபப்பட முடியுமான சந்தர்ப்பம், ஒரு நண்பராக கோபப்பட முடியுமான சந்தர்ப்பங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அதிகாரத்தை வெளிப்படுத்தவில்லை. வெளிப்படுத்தினால் அது ஆணவத்தின் வெளிப்பாடாக இருக்கும் என்று சிரித்து கொண்டே அல்லாஹ்வுடைய தூதருடைய நல்ல பண்புகளின் மூலமாக அந்த சமூகத்தை கட்டி போட்டு அவர்களிடத்தில் மறுமலர்ச்சிகளை ஏற்படுத்தியது எங்களுக்கு வரலாற்றிலே பார்க்கலாம். சில சந்தர்ப்பங்களை ரசூலுல்லாஹ் கோபப்பட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல கோபப்பட்டு தான் ஆக வேண்டும். ரசூலுல்லாஹ் கோபப்பட்டாங்க. ஜக்காத் பொருளை வசூலிக்க அனுப்பின சஹாபி, இது ஜக்காத் பொருள், இது ஏன் என்று சொன்னது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களோட உம்மா வாப்பாவுடைய வீட்டில் நீங்க இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு கிடைக்குமா? நான் உங்களுக்கு ஒரு வேலைக்கு உங்களை அனுப்பின அந்த வேலையை மட்டும் செய்யுங்க என்று முகம் சிவந்து ரசூலுல்லாஹ் கோபப்பட்டதை பார்க்கலாம். ஒரு முறை கனிமத் பொருட்கள் ரசூலுல்லாஹ் பங்கிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தன் என்ன செய்யறான்னா, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீதமாக பங்கிடுங்க என்று ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு கோபம் வருது. நீதம் என்ன என்னன்றது உனக்கு கற்றுத்தந்ததே நான் தான். ஏன்னா தூதுத்துவத்துல கை வைக்கிறான். தூதுத்துவம் என்றது ரசூலுல்லாஹ்ங்களோட சம்பந்தப்பட்டது இல்லை, அல்லாஹ்வோட சம்பந்தப்பட்டது.
அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை என்றது அல்லாஹ்வோட சம்பந்தப்பட்டது. ஆனா அல்லாஹ்வுடைய விஷயத்துல, மார்க்க விஷயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்ட பல சந்தர்ப்பங்களை பார்க்கலாம். எனவே இந்த அடிப்படையை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையை நானும் நீங்களும் புரிய, எங்களுடைய மனைவிக்கு புரிய வைக்க வேண்டும், குழந்தைகளுக்கு புரிய வைக்க வேண்டும். ஒரு கணவனாக, ஒரு தந்தையாக நான் எங்கெல்லாம் கோபப்படுவேன் என்றால், நீ தொலாட்டி நான் கோபப்படுவேன், மகரிபுக்கு அப்புறம் நீ குர்ஆன் ஓதாட்டி நான் கோபப்படுவேன், பெரியவர்களோடு மரியாதையாக நடக்காவிட்டால் நான் கோபப்படுவேன், மனைவி வீண் விரயம் செய்தால் நான் கோபப்படுவேன், குடும்பத்தில் உள்ளவங்களோட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா நான் கோபப்படுவேன், தேவையில்லாததுக்கு மூக்க. அப்ப அந்த அந்த லிமிட்டை, அந்த கோட்டை நாங்கள் பிரித்து காட்டணும். மார்க்கம் அல்லாத காரியங்களிலே நான் குறுக்க வர்றதோ, ஆண் என்ற வீதத்தில் கோபப்படுறதோ ஒருவனாக நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன். மார்க்க காரியங்களில், அல்லாஹ்வுடைய விஷயத்தில், தூதருடைய விஷயத்தில் கோபப்படுவேன் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மனிதனாக, மூமினாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நாங்கள் புரிஞ்சுக்கணும். வீரம் வேற, கோபம் வேற. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, கோபப்படுறதுதான் வீரவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்ல, கோபப்படுறது கோழையின் வெளிப்பாடு. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கோபப்படுறதுதான் வீரத்தின் வெளிப்பாடு. இல்ல, அது வீரத்தின் வெளிப்பாடு. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? வீரனுக்கு என்ன அடையாளம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? நீ பொறுமையாக இருப்பதுதான் வீரத்தினுடைய வெளிப்பாடு. ஒருத்தன் கோபப்படுறான சடன் அவன் என்ன கோபம் என்ன என்ன நானா நீ என்ன பார்த்துக்கொள்வோமா? ஆக்சிடென்ட் ஒன்று நடக்குது, இவர் மேலதான் தப்பாவே இருக்கட்டும் இருக்கும். சில நேரம் இல்லை, இவர் அவர் வந்து தப்பா எலும்பி வந்த உடனே வந்து இவர் வந்து தான் வந்து உன்னை விட தைரியசாலி என்று சத்தமா பேசி அவனை அடக்க பார்க்கறது. என்ன நினைக்கிற நீ? நீ ஒரு வார்த்தை பேச நான் ரெண்டு வார்த்தை பேசுவேன், உனக்கு அவ்வளவு இருக்குமே, எனக்கு இவ்வளவு இருக்கும். அப்படிதானே மனுஷன் பேசுறது. மனைவியோட சண்டை பிடிக்க போகலும் சரி, மற்றவங்களோட சண்டை என்ன நினைக்கிறாங்கன்னா, அவன் என்ன நினைக்கிறான்னா அவன் பெரிய ஆளுன்னு நினைச்சிட்டான், நான் அவனை விட பெரிய ஆளுன்னு காட்டணுமா இல்லையா? மனுஷன் அப்படிதான் நினைக்கிறான். ஒரு நாளும் கோபம் வந்து வீரத்தின் வெளிப்பாடை அல்ல. இஸ்லாம் சொல்லுது, கோபம் கோழையின் வெளிப்பாடு, பொறுமை வீரத்தின் வெளிப்பாடு. எவன் பொறுமையாக இருக்கின்றானோ அவன் தான் வீரம் என்று இஸ்லாம் சொல்லுது. எனவே வீரம் வேற, கோபம் வேற. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாருங்கள், வீட்டுக்கு வந்தா மனைவியோடு அவ்வளவு அன்பா பாசமா இருப்பாங்க. கோபப்பட்ட சந்தர்ப்பங்களை பாருங்கள். ஹுதைபியா உடன்படிக்கையின் போது உமர் ரலியல்லாஹு கோபப்பட்டாங்க. ரசூலுல்லாஹ் சும்மா தான் இருந்தாங்க, ஒன்றும் சொல்ல இல்லை. ஏன்னா அந்த கோபம் நியாயமானது, சரியானது, ஒரு வீரத்தின் வெளிப்பாடு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோபம். உம்ரா செய்வதற்காக வந்திருக்கணும், தடை செய்கின்றான். அவர்களுக்கு எதிராக போரிட்டு நாங்க யாருன்னு காட்டுவோம் அல்லாஹ்வுடைய தூதர் என்று எதிரிகளுக்கு எதிராக, இணை வைப்பாளர்களுக்கு எதிராக அல்லாஹ்வுடைய தூதரோடு சண்டை பிடிக்க வேண்டும் என்று வந்த கூட்டத்தின் மீது அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த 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 உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்தை வெளிப்படுத்தினாங்க பாரு. அது கோபம் தான், அது உண்மையான கோபம். அதான் கோபம். ஒரு போர்க்களத்தில் அல்ல, உங்க வீட்டுக்கு ஒருத்தன் திருட வர்றான், அப்ப அப்ப கோபப்பட்டு உங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்துங்க. ரோட்ல போற ஒரு செல்போனை திருடுறான், கோபப்படுங்க, அவனோட அடிங்க.
செத்தாலும் இஸ்லாம் சொல்லுது உனக்கு ஜிஹாதுடைய அந்த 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 சண்டை உனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்று இஸ்லாம் சொல்லுது. அப்ப கோபப்பட முடியுமான சில சந்தர்ப்பங்கள் இஸ்லாம் சொல்லுது. அந்த சந்தர்ப்பங்களில் கோபப்படுபவர்களாக நாங்கள் இருக்க வேண்டுமே தவிர, அந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்த வேண்டுமே தவிர, எல்லா இடத்துலையும் கோபப்பட்டு நான் வீரன், நான் தைரியசாலி, நான் உன்னை விட பலசாலி என்று காட்டுவது ஒரு மூமினுக்கு அழகில்லை. இஸ்லாம் அதை செய்ய வேண்டாம் என்று சொல்கின்றதை பார்க்கின்றோம். அடுத்ததாக திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ஒரு அழகான செய்தியை சொல்றான், அற்புதமான செய்தி. கோபம் என்றா என்னன்றதை, அது எவ்வளவு மோசமானது என்பதை இந்த வசனம் எங்களுக்கு சொல்லுது. அல்லாஹ் சொல்றான் சூரத்து ஆல் இம்ரான்ல மூணாவது சூறாவில் நூத்தி முப்பத்தி மூணுல இருந்து நூத்தி முப்பத்தி அஞ்சாவது வசனம் வரைக்கும், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பின் பக்கமும் வானம் பூமி அளவுக்கு விசாலமான சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து வாருங்கள். உஇத்தத் லில் முத்தகீன், தக்குவா உள்ளவங்களுக்காக, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்காக அந்த பாவ மன்னிப்பையும் சொர்க்கத்தையும் நான் தயாரித்து வைத்திருக்கணும் அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அந்த தக்குவா உள்ளவங்களுடைய மூன்று பண்பு அல்லாஹ் சொல்றான். அதுல ரெண்டாவது பண்பாக அல்லாஹ் சொல்கின்றான், வல் காதிமீனல் கைத வல் ஆஃபீன் அனின்னாஸ், கோபத்தை மென்று விழுங்குவார்கள். அல்லாஹ்வை பயப்படக்கூடியவங்க, அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்புக்கு தகுதியானவங்க, சொர்க்கத்துக்குரியவங்க கோபப்பட மாட்டார்கள், கோபத்தை மென்று விழுங்குவார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நான் ஆரம்பத்திலும் ரசூலுல்லாஹ் ஹதீஸ் சொன்னாங்க இல்லையா, லா தக்தப், நீங்கள் கோபப்படாதீங்க, வலக்கல் ஜன்னah, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று. ஏன் கோபப்பட்டா என்னெல்லாம் நடக்கும்? கோபப்பட்டா வந்து கெட்ட வார்த்தை பேசுவோம், கோபப்பட்டா வந்து அடிக்க போவோம், கையை தூக்குவோம், கோபப்பட்டா வந்து கொலை செய்வோம், கோபப்பட்டா வந்து அவதூறுகளை பரப்புவோம், கோபப்பட்டா வந்து புறம் பேசுவோம், கோபப்பட்டா வந்து பேசாம இருந்துருவோம். நீ உன்னை உன்னை முகத்தை கூட நான் பார்க்க மாட்டேன். எவ்வளவு கெட்ட பண்புகள் கோபம் என்ற ஒரு தன்மையின் மூலமாக வெளிப்படுதுன்னு பாருங்க. அது எல்லாமே சாதாரணமான கெட்ட பண்புகளும் அல்ல, ஒரு மனிதனுடைய மானத்தோடு மரியாதையோடு சம்பந்தப்பட்டது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா இல்லையா, மானம் புனிதமானது என்று. நாளை மறுமையில அவன் மன்னிக்கும் வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்காத அந்த பாவங்களோடு சம்பந்தப்பட்டதுதான் கோபத்தின் வெளிப்படை. எங்களுக்கு பார்க்கலாம், ஜஸ்ட் ஒரு செகண்ட் தான் கோபம். என்ன செய்யறான்னா கத்தி எடுத்து தூக்கி அடிக்கிறான், செத்துடுறான். அதுக்கு பிறகு ஜெயிலில் இருபது முப்பது வருஷம். அப்போ யோசிச்சு உட்காந்து, ஏன்டா நான் கோபப்பட்டேன், இப்போ இந்த களியை நான் சாப்பிட வேண்டி இருக்குது, சிறையில நான் இருக்க வேண்டும். கோபத்தின் நீங்க ஒரு செகண்டை பாருங்க, கெட்டு போவோம் அடிக்கிறதுக்கு. சில நேரம் அடிச்சிடும் பிள்ளைங்களுக்கு கோபத்தின் வெளிப்பாடாக. ஏதாவது ஒரு நோய் வந்துடும் பிள்ளைக்கு, அடிச்சு அடிக்கல கை உடஞ்சிடும், ஏதாச்சும் நடந்துடும், எங்கேயாச்சும் படாத இடத்துல படும். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைய முப்பது வருஷம் கட்டில நாங்க தான் சுமக்க வேண்டி வரும், நாங்க தான் சுமக்க வேண்டி வரும். ஏன்னா நிறைய ஆண்கள் வந்து கோபத்தை எங்க வெளிப்படுத்துவோம்? மனைவி இடத்துல வெளிப்படுத்துவோம், அல்லது பிள்ளைங்கள் இடத்துல வெளிப்படுத்துவோம். எதுக்கு வெளிப்படுத்துறன்றது இல்லை, வாப்ப ஏன் ஏசுறார், வாப்ப ஏன் அடிக்கிறார்ன்றது அந்த பிள்ளைக்கு கூட தெரியாது. நான் அவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிட்டேனான்னு சொல்லி.
ஏன்னா கோபம் என்றது வந்து ஒரு அரபுல பழமொழி ஒன்று இருக்குது, ஒவ்வொரு கதபி ஜுனுபுன், கோபத்தின் ஆரம்பம் பைத்தியம், அதனுடைய இறுதி முடிவு வந்து கவலையாக இருக்கும். நான் ஏன்டா இப்படி நடந்து கொள்றேன் என்ன ஒரு கவலை உங்களிடத்துல வரும். அப்ப கோபத்தை allah சொல்கின்றான், சொல்லிவிட்டு allah அந்த வசனத்துல சொல்றான், வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினின், நன்மை செய்பவர்களை allah விரும்புகின்றான் என்று. இங்க எங்க நன்மை இருக்குது? தொழுதானா, நோன்பு பிடிச்சானா, ஜக்காத்து கொடுத்தானா? கோபப்படாம இருக்கிறது allah சொல்றான், அது நன்மையான காரியம் என்று allah சொல்றான். கோபம் வர்ற நேரத்துல கட்டுப்படுத்துறது, கோபப்படாம இருக்கிறது. வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினின், allah சொல்கின்றான் நன்மை செய்பவர்களை நான் விரும்புகின்றேன். எவன் கோபப்படாமல் இருக்கின்றானோ அவன் நன்மையை செய்கின்றான். இன்று இந்த கோபத்தின் வெளிப்பாடுதான் நண்பர்களுக்கு மத்தியில, சமூகத்துக்கு மத்தியில பிரிவுகள். இன்றைக்குள்ள முஸ்லிம் சமூகம் இவ்வளவு பிளவுபட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான காரணம் என்ன? கோபம் தானே. Facebook கில் போனா அவனுக்கு சார்பா இவன் சண்டை பிடிக்கிறது, இவனுக்கு சார்பா அவன் சண்டை பிடிக்கிறது, கெட்ட வார்த்தைகளால் திட்டுறதும், அதுக்கு போற முகத்தை பார்த்து எப்படி சலாம் சொல்றது, எப்படி சலாம் சொல்றது, அவனை பார்த்து எப்படி சிரிக்கிறது, அந்த நன்மையை எப்படி செய்யறது. இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் இந்த அளவுக்கு பிளவுபட்டு இருப்பதற்கான அடிப்படை காரணம் வந்து இந்த கோபத்தின் வெளிப்பாடு. இந்த குடும்பங்கள் பிரிஞ்சு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? கோபம் தானே. பத்திரிகையில் அவங்க ஏன் இந்த பேரை போடவே இல்லை, வீட்டுக்கு வந்தவனை கூப்பிடவே இல்லை உள்ளவாங்கன்னு, கோபத்தின் வெளிப்பாடு தானே இந்த குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம். அப்போ கோபம் என்பது வந்து நாங்க நினைக்கிற மாதிரி சாதாரணமான ஒன்றல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் allah திருமறை குர்ஆன்ல சொல்றான், allah allah அந்த கோபம் என்பது ஒரு நல்ல காரியம், கோபப்படாமல் அது நன்மையான காரியம், நீ கோபப்படாமல் இருங்க, கோபத்தை கட்டுப்படுத்துங்கள் என்று திருமறை குர்ஆன்ல allah பேசுகின்றதை பார்க்கலாம். எனவே கோபம் என்பது சிலாகித்து பேசக்கூடிய ஒரு நல்ல பண்பே அல்ல. சில பேர் அவங்களுடைய அந்த வீரத்தை காட்டுன்னு சொல்லி கோபப்படுறது, மனைவி இடத்துல, சமூகத்துல என்ன ஏ என்ன என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னு வர்றது. ஏன்னா அவன் நினைக்கிற வந்து நான் இந்த இடத்துல கோபப்பட்டா நான் தான் பெரிய ஆள், நான் தான் ஒரு கிங் அப்படின்னு நினைக்கிறான். அப்படி இல்லை, கட்டுப்படுத்திக் கொள்ளுங்க. கோபம் என்பது மிக கெட்ட பண்பு, மிக கெட்ட குணம். அது உடல் ரீதியாகவும் பல பாதிப்புகளை எங்களிடத்துல கொண்டு வரக்கூடிய ஒரு மிக மிக கெட்ட பண்பு கோபம். ப்ரெஷர், இந்த மாதிரி பல நோய்கள் வரும், பல மன அழுத்தங்கள் வரும். எனவே முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். எனவே கோபத்தின் வெளிப்பாடாக இவ்வளவு கெட்ட பண்பு இன்றைக்கு நிறைய பேர் பார்க்கலாம், ஜெயிலில் இருக்கிறாங்க இருபது முப்பது வருஷம். என்னன்னு பார்த்தா சின்ன கோபத்தின் வெளிப்பாடாக அவன் நடந்து கொண்ட காரணம் தான் அங்கே போயிருப்பான். தட்டை எடுத்து வீசுவான், சாப்பாடு எடுத்து வீசுவான், கையில் கிடைக்கிறதில் அடிப்பான். எனவே இந்த மாதிரி எந்த காரியத்தையும் நாங்கள் ஈடுபடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு, முடிஞ்சன்னு சொன்னால் அந்த கோபத்தை நாங்கள் எங்களுக்குள்ள கட்டுப்படுத்தி கொண்டு எங்களுக்குள்ள அமைதியாக இருக்க வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேட்டு கோபப்பட வேண்டிய சந்தர்ப்பங்கள் வந்தாலும் குடும்பத்துக்குள்ள நண்பர்களுக்கு மத்தியில் அமைதியாக இருந்துடணும். allah எனக்கு பாவ மன்னிப்பை தருவான், சொர்க்கத்தை தருவான் என்ற எனவே மறுமையினுடைய அந்த லாபங்களை, அந்த அல்லாஹ்வுடைய வெகுமதிகளை நம்முடைய கண் முன்னாடி கொண்டு வந்து கோபம் என்ற அந்த கெட்ட பண்பிலிருந்து நானும் நீங்களும் விடுபட வேண்டும். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சில பேர் கோபப்படுகின்ற போது குடும்பத்திலேயோ பக்கத்தில் உள்ளவங்களோ என்ன சொல்லுவாங்கடா, அவருக்கு கொஞ்சம் சுகர், அதனால தான் அவருக்கு அடிக்கடி கோபம் வருது அப்படின்னு என்ன சொல்லுவாங்கண்டா, அது அவருடைய ஜீனில் உள்ள ஒன்று, அவங்களோட அப்பா கொஞ்சம் அதிகமாக கோவப்படுவாங்க, அதே போல தான் இவரும், அல்ல அவங்களோட வாப்பா கொஞ்சம் அதிகமாக கோவப்படுவாங்க, அவரை போல தான் இவரும் அப்படின்னு சொல்லி அவங்க முன்னாடி அதை சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அங்கீகாரம் கிடைச்ச மாதிரி. நாளைக்கு அவங்க கோவப்படுறதுக்கு ஒரு வழி, ஒரு நியாயம் இருக்குது. எனக்கு சுகர், அதனால எனக்கு கோபம் வருது, அதை நியாயப்படுத்தலாம். அல்லது வந்து எங்களோட வாப்பா அப்பா மாதிரின்னு சொல்லிட்டாங்க, அப்பா மாதிரி, அது ஒரு சில நேரங்களில் பெருமையாமல் அவங்க கருதி கொள்வாங்க, ஓ நான் அவரை மாதிரி எனக்கு அப்பப்போ கோபம் வரும் அப்படின்னு சொல்லி. இது வந்து இந்த சொல்லுவாங்கல்ல சாக்கு போக்குன்னு சொல்லி, அதுக்கு சொல்லப்படுற காரியம்தான். எத்தனையோ சுகர் நோயாளிகள் இருக்கிறாங்க, அவங்க அப்படி கோபப்படுறது இல்லை. எத்தனையோ வந்து ஜீன்ல வந்தவங்களாம் இருக்கிறாங்க, பெரும் பெரும் கோபக்காரங்க, அப்பா வாப்பா மாறலாம். ஆனால் பிள்ளைங்க எல்லாருமே அப்படி இல்லை. ஒருத்தன் அப்படி இருந்ததுக்கு என்னன்னா எங்களுடைய வளர்ப்புல தான் அது இருக்குது. குழந்தைகளை நாங்கள் வளர்க்கின்ற விதத்தில் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சர்டிபிகேட்டே என்னன்னு சொன்னா, அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், வலவ் குந்த ஃபத்தல் கலீல கல்வி ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்தலோ. நபியே, நீங்க எல்லாரோடையும் கனிவாக அன்பாக மென்மையாக பேசுறீங்கல்ல, அது அல்லாஹ் உங்களுக்கு செய்த ஒரு அருள். ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி வலவ் குந்த ஃபத்தன் கலீலல் கல்வி, கடின உள்ளம் உள்ளவராக நீங்க இருந்திருந்தீங்கன்னா லம் ஃபத்து மின் ஹவுலிக், உங்களை விட்டு இவங்க எல்லாருமே எப்பவோ ஓடி இருப்பாங்க, கூட யாருமே இருந்திருக்க மாட்டாங்க, கூட யாருமே இருந்திருக்க மாட்டாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சில பேர் அப்படி பார்க்கலாம், சில முதலாளிமார் இருப்பாங்க, அவர் கூட போய் பேசுறதுக்கே பயப்படுவாங்க, பக்கத்துல போய் உட்கார்றதுக்கு பயப்படுவோம். சில வாப்பமார் இருப்பாங்க, ஒரு நல்ல விஷயத்தை வாப்போட பேசுறதுக்கும் ஷேர் பண்ணி கொள்றதுக்கும் பயப்படுவாங்க, அவர் விட்டு எல்லாருமே தூரமாகுவாங்க, யாருமே பக்கத்துல போய் உட்கார்ந்து அவர் கூட பேச மாட்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், உங்களிடத்துல கெட்ட இந்த கோபம், இந்த இந்த மோசமான இந்த எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் ஆகுறது உங்ககிட்ட இருந்திருந்தா எப்பவோ உங்களை விட்டு எல்லாருமே ஓடி இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை எல்லாரும் நேசிக்கிறதுக்கும் அன்பு செலுத்துறதுக்கு காரணம் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பணிவு, அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அந்த அன்பு, அந்த கரிசனை, அந்த பணிவான அந்த வார்த்தைகள், சொற்கள், எல்லாரோடையும் இரக்கமாக நடந்து கொள்வது. எனவே இது சில பேரை நாங்களே தூண்டி பார்க்குறோம், இந்த மனுஷன் கோபப்படவே மாட்டேன், பார்ப்போமே இவர் இப்போ இப்போ இந்த செஞ்சு கோவப்பட்டு கோவப்படுத்தி பார்ப்போம், இப்படி இவர் கோவப்படுறாரான்னு பார்ப்போம். நாங்களே அப்படி செய்வோமா இல்லையா? இவன் சில நேரங்களில் கோவப்படுறதை நாங்கள் ரசிக்க பார்ப்போம், இவன் கோபப்பட்டது நாங்கள் கண்டதே இல்லையே, கோ ஏதாச்சும் செஞ்சு கோவப்படுத்தி பார்ப்போமா அப்படின்னு சொல்லி கோவப்படுற மாதிரியே என்ன செய்ய செய்கிறது. அப்படி எங்களுக்குள்ள நடக்குமா இல்லையா? அப்படி நாங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா அது நல்ல பண்பு. ஒருத்தர் கோவப்படாமலே இருக்கிறாருன்னா உண்மையிலே மிகச்சிறந்த, மிக உயர்ந்த, மிகச்சிறந்த ஒரு பண்பு. எனவே அதே போலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், கோபம் வருகின்ற போது அது ஷைத்தானுடைய பண்பு, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிக்கோங்க.
கோபம் வருதா, அல்லாஹ்வுடைய allah சொன்னான் திருமறை குர்ஆன்ல, அதை கட்டுப்படுத்தி கொள்ள சொல்லி முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்தி கொள்ளணும். அதுக்கு அடுத்து என்ன செய்யணும், அதையும் தாண்டி வர்ற மாதிரி இருந்தால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். ஏன்னா அதுக்காக கெட்ட பண்பு வரும், அடிக்க போவோம், திட்ட போவோம், கொலை செய்ய போவோம், அல்ல அவன் மேலே கேஸை போட போவோம், என்னவாது செய்ய பார்ப்போமா இல்லையா? அப்போ அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். இதை தாண்டி இன்னும் சில செய்திகள் வரும். என்ன, கோபம் வந்தால் நின்றுக்கிட்டு இருக்கிறவங்களை உட்கார சொல்லுவாங்க, உட்கார்ந்து இருக்கிறவங்களை வந்து படுக்க சொல்லுவாங்க, அப்படி இல்லாட்டி வந்து உது எடுக்க சொல்லுவாங்க, தண்ணியால் அவளை கருவினா கோபம் குறையும் அப்படியான்னு சொல்லி. இது வரக்கூடிய செய்திகள் எல்லாமே பலவீனமான செய்திகள். கோபம் வந்தால் என்னென்ன மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்ல சொல்லு, அது ஹதீஸ், சஹியான ஹதீஸ், அதை நாங்கள் சொல்லணும். ஷைத்தான் வந்து யாரெல்லாம் பாதுகாப்பு தேடுகின்றேன், ஏன்னா ஷைத்தானுடைய செயல்கள் தான் மொத்தமாகவே வரும் கோபப்பட்டா. அதை தாண்டி சில விஷயங்கள் நாங்கள் சொல்லுவோமா இல்லையா? உட்காருங்க, அல்ல அவரை படுக்க வைங்க, அவருக்கு வந்து உது எடுக்க வைங்க, ரெண்டு ரக்கா தொலை வைங்க அப்படி என்னலாம் இப்படி சில ஹதீஸ்கள் வருது. அது அத்தனையும் பலவீனமான செய்திகள். எனவே அந்த நாங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா அதுக்கு நாங்கள் முன் முன்னுரிமை முதல் உரிமை கொடுக்கவே கூடாது. அப்படி ஒன்று இஸ்லாத்தில் இல்லை. இதை தாண்டி என்ன செய்யலாம்னு சொன்னால் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லிக்கொள்ளலாம். அதை அது போக நாங்கள் கோபப்பட வேண்டிய இன்னொரு முக்கியமான சந்தர்ப்பம், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் மார்க்க விவகாரங்களில் நாங்கள் கோபப்படலாம், உரிமை இருக்குது. மனைவி இடத்துல மார்க்க விவகாரங்களில் உரிமையாக கோபப்படலாம், பிள்ளைங்களிடத்துல உரிமையாக கோபப்படலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் ரஆ மின்கும் முன்கரன், நீங்க ஒரு தப்ப தவற கண்டீங்கன்னா ஃபல்யுகையிர் பியதிஹி, முதல்ல உங்களோட கையால தடுக்க பாருங்க. அதை கையால மனைவி இடத்துல குழந்தைகளிடத்துல தடுக்கலாம், அப்படி இல்லை நாவால சொல்லணும். எனவே குழந்தைகளிடத்துல நியாயமான முறையில மார்க்க விஷயங்களுக்கு கோபப்படக்கூடிய தந்தையாக பெற்றோர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அதே போல வந்து மனைவி இடத்துல பெண்களும் சில நேரங்களில் கோபப்படுவாங்க, அதுவும் ஆணவத்தின் வெளிப்பாடு தான். எல்லா வேலையும் நானே இந்த வீட்டில் செய்கிறேன், எந்த ஹெல்ப்பும் இல்லை அப்படின்னு கோபப்படுவாங்களா இல்லையா? அதுவும் ஆணவத்தின் வெளிப்பாடு தான். நான் ஆரம்பத்தில் சொன்னது போல கோபத்தின் பின் விளைவை நீங்க பார்த்தீங்கன்னா பெருமை, ஆணவம் இருக்கும். அது பெண்களிடத்துலையும் இருக்குது, பெண்களிடத்துலையும் இருக்குது. பிள்ளைங்களிடத்துல சில நேரங்களில் கோவப்பட்டு கெட்ட கெட்ட வார்த்தைகளாக பேசுவாங்க, பிள்ளைங்களுக்கு பதுவா செய்வாங்க. இதெல்லாம் வந்து மார்க்கம் தடுத்த விஷயங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அன்பா பண்பா சொல்லிப்பாங்க. கோபப்படலாம் மார்க்க விவகாரங்களுக்காக, அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயத்துல கோபப்படலாம். அந்த மாதிரி கோபப்படக்கூடிய பெற்றோர்களாக நாங்கள் இருப்போமே ஆனால், குழந்தைகளை வளர்ப்போமே ஆனால் அந்த பிள்ளைங்களுக்கு லேசி, இந்த இந்த விஷயத்தில் நான் கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் வாப்பா உம்மா கோவப்பட மாட்டாங்க, என் கூட அன்பா பாசமாக இருக்கும். மற்ற விஷயங்கள்ல வந்து என்னிடத்துல தவறுகள் வந்தாலும் அதை சுட்டி காட்டுவாங்க அன்பா. அப்படின்றத பிள்ளைங்களுக்கு நாங்கள் அதை பிரித்து வெளிப்படுத்தி அவர்களுக்கு புரிய வைத்தோமே ஆனால் நிச்சயமாக வீட்டிலிருந்தே ஆரம்ப சின்ன வயசிலிருந்தே ஒரு சிறந்த சமூகத்துக்கான வித்தை எனக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்தில் அமைக்கலாம். எனவே வீட்டில் நல்ல குழந்தைகளை நல்லவர்களை நாங்கள் உருவாக்கினால் அது ஒரு சமூகம், அந்த சமூகம் சிறந்த சமூகமாக இருக்கும். எனவே வல்ல ரஹ்மான் கோபம் என்ற அந்த கெட்ட பண்பை விட்டும் நாங்கள் நீங்கியவர்களாக, அதை கட்டுப்படுத்தி அந்த நன்மையை செய்பவர்களாகவும் மறுமையில சொர்க்கத்தை பெறக்கூடியவர்களாகவும் என்னை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக. ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.